ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி குறிவைக்கக்கூடிய தொகுதிகள் எதெல்லாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இப்போது அஞ்சு பேர் எம்எல்ஏக்களாக இருக்காங்க. இதுக்கு முன்னாடி டபுள் டிஜிட்டில் எம்எல்ஏக்கள் வைத்திருந்த கட்சி பாமக. எதிர்வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் மறுபடியும் அதே மாதிரி ஒரு பழைய பாமகவை மறுபடியும் கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு முனைப்போட அந்த கட்சியினுடைய தலைவர்கள், நிர்வாகிகள்லாம் இருக்கிற மாதிரி தெரியுது. அந்த கட்சிக்குள் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகளை தாண்டி அவங்க தேர்தல்னு வரும்போது எந்தெந்த தொகுதிகளை குறிவைக்கிறார்கள், கடந்த காலங்களில் எங்கெல்லாம் அவங்க பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க, பாட்டாளி மக்கள் கட்சியின் வாக்குகள் எந்தெந்த கட்சிகளினுடைய வெற்றிக்கு உதவி இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்ப்போம். அந்த வகையில் அவங்க எந்தெந்த தொகுதிகளில் இப்போ ஜெயிச்சிருக்காங்க அப்படிங்கிறத முதல்ல பார்த்துருவோம். அதாவது இப்போ கரண்ட்டில் எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய தொகுதிகள்: தருமபுரியில் பாமக எம்எல்ஏ, சேலம் மேற்கு, பெண்ணகரம், மயிலம், மேட்டூர், இந்த ஐந்து தொகுதிகளில் பாமகவோட எம்எல்ஏக்கள் தான் இருக்காங்க. இப்போது ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தல் அப்படிங்கிறது பாமகவுக்கு ஒரு அளவுகோலாக இருக்குது. ஏன்னா அந்த தேர்தலில் தனித்து போட்டியிட்டாங்க. இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் பாட்டாளி மக்கள் கட்சி யாரோடும் கூட்டணி வைக்காமல் தனியார் தேர்தலை சந்திச்சாங்க, அன்புமணி ராமதாஸை முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிறுத்தி. அப்போது பல தொகுதிகளில் அவங்களுடைய வாக்கு வங்கி அப்படிங்கிறது வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடியதாக இருந்தது. பாமகவால் எங்கேயும் ஜெயிக்க முடியல அப்படின்னாலும் பாமக ஒரு பெரிய நம்பர்ஸ் ஆஃப் ஓட்டை வந்து வாங்கினதுனால அந்த தொகுதியில் போட்டியிட்ட யாரோ ஒருத்தர் வந்து தோல்வி அடைவதற்கோ அல்லது இன்னொரு ஒரு வெற்றி வெற்றி அடைவதற்கோ இவங்க வாங்கிய வாக்குகள் அப்படிங்கிறது காரணமாக இருந்துச்சு. அந்த வகையில் பார்க்கும்போது பாமக குறிவைக்கக்கூடிய தொகுதிகளில் முதன்மையானதாக எது இருக்கும் அப்படின்னா ஓரளவுக்கு உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், தருமபுரி பகுதியை சேர்ந்த சட்டமன்ற தொகுதிகள் தான். காரணம் என்ன அப்படின்னா கடந்த காலங்களில் பார்லிமெண்ட் எலெக்ஷன்லையும் சரி, சட்டமன்ற தேர்தல்கள்லையும் சரி, தருமபுரி அப்படிங்கிறது எப்போதுமே பாமகவுக்கு பெரும் நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய ஒரு இடமாக இருந்திருக்கிறது. அந்த வகையில் பார்க்கும்போது தருமபுரியில் பெண்ணாகரம் சட்டமன்ற தொகுதியை பாமக குறிவைத்து அங்கே களமிறங்குவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. அவங்க எந்த கூட்டணியில் இடம்பெற்றாலும் பெண்ணாகரம் தொகுதியை வாங்கணும் அப்படின்னு பார்ப்பாங்க. காரணம், அங்கே பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது அதிகமாக இருக்குது, அங்கே அவங்களுடைய வாக்கு வங்கியும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படிங்கிறத கடந்த கால தேர்தல்கள் முடிவு பண்ணியிருக்கு. அதற்கு அடுத்தபடியாக தருமபுரி சட்டமன்ற தொகுதி, அந்த தொகுதியிலையும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறில் சுமார் ஐம்பத்தி ஆறாயிரம் வாக்குகளை பாமக அங்கே பெற்றிருந்தது. இதற்கு முன்னாடி நான் குறிப்பிட்ட பெண்ணாகரம் தொகுதியில் ஐம்பத்தி எட்டாயிரத்தி சொச்சம் வாக்குகளை பாட்டாளி மக்கள் கட்சி பெற்றிருந்தது. அதற்கு அடுத்தபடியாக அதே தருமபுரி மாவட்டத்துக்கு உட்பட்ட பாப்பிரெட்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதி, அங்கே தான் நான் முன்னாடி சொன்ன அந்த இரண்டு தொகுதிகளை விடவும் கூடுதலான வாக்குகளை பாட்டாளி மக்கள் கட்சி பெற்றிருந்தது. அங்கே மட்டுமே அறுபத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒரு வாக்குகளை பெற்றிருந்தாங்க. ஏறத்தாழ இருபத்தி ஒன்பது சதவீத வாக்குகள்.
நிச்சயமாக இந்த மூன்று தொகுதிகளையும் பாமக இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் குறிவைக்கும் என்பதில் மாற்று கருத்தே இருக்க முடியாது. காரணம் என்ன அப்படின்னா, அங்கே போட்டியிட்டால் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. எனவே அதை அவங்க எந்த கூட்டணியில் இடம்பெறுகிறார்களோ அந்த கூட்டணி தலைமைக்கோ அல்லது அந்த கூட்டணியில் இடம்பெறக்கூடிய பிற கட்சிகளுக்கோ விட்டு கொடுப்பதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவு. அதே நேரத்தில் ஒருவேளை பாமக இல்லாமல் அந்த இடத்துல வேற ஒரு கட்சியை முன்னிறுத்தினாலும் அங்கே எந்த அளவுக்கு ஒரு டஃப்பான ஃபைட்டை கொடுக்க முடியுன்றதும் ஒரு பெரிய கேள்வி தான். அதனால் இந்த மூன்று தொகுதிகளையும் நிச்சயமாக பாட்டாளி மக்கள் கட்சி கேட்டு பெறும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இருக்கவே முடியாது. தருமபுரிக்கு அடுத்தபடியாக பாட்டாளி மக்கள் கட்சி பெரிதும் நம்பக்கூடிய மாவட்டம் சேலம். அங்கே இப்போவே அவங்களுக்கு ரெண்டு எம்எல்ஏக்கள் இருக்காங்க. அதே மாதிரி வரப்போகிற சட்டமன்ற தேர்தலையும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலையும் சேலத்தில் எங்கெல்லாம் அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்களோ அந்த தொகுதிகளில் போட்டியிடுவதற்கான முயற்சியை அவங்க இப்போவே மேற்கொள்வது போல் தான் தெரிகிறது. அதில் எந்தெந்த தொகுதிகள் அப்படின்னு பார்க்கும்போது சேலத்தில் இருக்கிற ஒரு பதினோரு சட்டமன்ற தொகுதிகள் வருது. எல்லா இடத்துலையும் பாமக பலமாக இருக்குது அப்படின்னு சொல்ல முடியாது. இப்போ ரெண்டாயிரத்தி பதினாறு எலெக்ஷன் ரிசல்ட் எடுத்து பார்க்கும்போதே அங்கே ஓமலூரில் மட்டும் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஒரு வாக்குகளை பாமக பெற்றிருக்கிறது. மேட்டூர் தொகுதியில் நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி நானூற்றி முப்பத்தாறு வாக்குகள். அதே போல் எடப்பாடி சட்டமன்ற தொகுதியில் ஐம்பத்தி ஆறாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஒன்று. இது ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு நம்பர். எடப்பாடி சட்டமன்ற தொகுதியில் ரெண்டாயிரத்தி பதினாறில் இபிஎஸ், இப்போதைய அதிமுக பொதுச் செயலாளர், அப்போ அவர் வந்து அதிமுகவின் தலைமை பொறுப்புக்கு வரல. ரெண்டாயிரத்தி பதினாறில் செல்வி ஜெயலலிதா தலைமையில் அதிமுக இருக்கும்போது எடப்பாடி தொகுதியில் அவர் போட்டியிடுறாரு. அப்போ அவர் ஜெயிக்கிறார். திமுகவினுடைய வேட்பாளர் தோல்வியை தழுவுகிறார். அந்த இடத்துல இந்த பாமக வேட்பாளர் வாங்கின வாக்குகள் இருக்கு பாருங்க, இந்த ஐம்பத்தி ஆறாயிரத்தி சுச்சம் வாக்குகள். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா பாமக ஒருவேளை திமுகவோடு அந்த தேர்தலில் கூட்டணி வைத்திருந்தால் எடப்பாடி பழனிசாமியை வெற்றி பெற்றிருக்க மாட்டார். இவங்களுடைய வாக்குகள் திமுகவுக்கு போயிருந்துச்சு அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி தோல்வியை தழுவி இருப்பார். அவருடைய அரசியல் வாழ்க்கையே எப்படி மாறி இருக்கும்னு சொல்ல முடியாது. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாறில் அவர் எம்எல்ஏவாக ஜெயிச்சு அமைச்சராகிறாரு. அதுக்கப்புறம் ஜெயலலிதாவின் மறைவுக்கு பிறகு ஏற்பட்ட அரசியல் மாற்றங்கள் காரணமாக அவர் முதலமைச்சராகக்கூடிய வாய்ப்பே அவருக்கு கிடைக்குது. அப்போது அந்த தேர்தல் வெற்றின்றது அவருக்கு எவ்வளோ முக்கியமானது பாருங்கள். அன்னைக்கு பாமக எடுத்த முடிவு, ஒருவேளை பாமக அன்னைக்கு ஏதாவது ஒரு கட்சியோடு கூட்டணி வைத்திருந்தால், அதிமுகவோட வச்சுருந்தாங்கன்னா அது எடப்பாடி பழனிசாமிக்கே கூட சாதகமாக இருந்திருக்கலாம், இன்னும் பெரிய மார்ஜினில் ஜெயிச்சிருப்பார். ஒருவேளை திமுகவோடு அன்னைக்கு பாமக கூட்டணி அமைத்திருந்தால் எடப்பாடி பழனிசாமியின் அரசியல் வாழ்க்கையே மாறி இருக்கும் அப்படிங்கிற ரொம்ப முக்கியமான ஒரு தேர்தல் முடிவு அது அப்படின்னே சொல்லலாம். அதை புரிஞ்சுக்கிட்டு தான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இடைத்தேர்தலில் எந்த கட்சியோடையும் கூட்டணி வைக்கிறோமோ இல்லையோ பாமக இந்த அணியில் இருக்கணும் அப்படின்னு அவர் முடிவு பண்ணதுக்கான காரணம் அதுதான் சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இடைத்தேர்தலையும் அதை ரிசல்ட்டாகவே கன்வெர்ட் ஆச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலையும் பாமகவோடு கூட்டணி வச்சதுனால தான் அதிமுக பெரிய அளவுக்கு இப்போ ஒரு அறுபத்தாறு எம்எல்ஏக்களை பெற்றாங்க அப்படின்னு சொன்னால் அதில் பாமகவினுடைய பங்கு ரொம்ப முக்கியம்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த வகையில் சேலம் அப்படிங்கிறது பாமகவினுடைய ஒரு முக்கியமான பகுதியாக பார்க்கப்படுது. அதில் நான் சொன்ன இந்த மூன்று தொகுதிகள், இதில் எடப்பாடி ஒருவேளை அதிமுகவோட கூட்டணி வச்சா எடப்பாடி தொகுதியை அவங்க கேட்க முடியாது, அதற்கான வாய்ப்பே இல்லாமல் போகும். ஒருவேளை திமுக அணியிலோ அல்லது வேறு அணியில் பாமக இடம்பெறுகிற பட்சத்தில் நிச்சயமாக எடப்பாடி தொகுதியில் அவங்க நேரடியாக போட்டியிட முயற்சி செய்வார்கள். அதே போல் சங்ககிரி இந்த தொகுதியிலையும் ரெண்டாயிரத்தி பதினாறில் முப்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு வாக்குகள் பெற்றிருந்தாங்க. பதினேழு சதவீத வாக்குகள் இது அன்னைக்கு. சேலம் மேற்கு தொகுதியில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் இருபத்தி ஓராயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது வாக்குகள் வித்தியாசத்தில் பாமக எம்எல்ஏவாக அருள் ஜெயிக்கிறார். இந்த மார்ஜின் வந்து இருபத்தி ஓராயிரத்தி சொச்சம் வாக்குகள். சேலம் பகுதிக்கு உட்பட்ட, சேலம் மாவட்டத்துக்கு உட்பட்ட மேட்டூரில் பார்த்தோம் அப்படின்னா சதாசிவம் வெற்றி பெறுகிறார். ஆனால் இந்த மார்ஜின் வந்து கம்மி தான். அவர் வந்து அறுநூற்றி ஐம்பத்தி ஆறு வாக்குகள் வித்தியாசத்தில் தான் ஜெயிச்சிருக்கார். இருந்தாலும் அதிமுக கூட்டணியில் இடம்பெற்ற பாமக சேலத்தில் இரண்டு தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்கிறது. இப்போ அடுத்ததாக பாமக குறிவைக்கக்கூடிய தொகுதியாக எது இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அரியலூர் மாவட்டம். அரியலூர் மாவட்டமும் பாமகவோட ஸ்ட்ராங் பெல்ட் அப்படின்னு கன்சிடர் பண்ணக்கூடிய ஒரு ஏரியா தான். அங்கே இரண்டு சட்டமன்ற தொகுதியில் அவர்கள் போட்டியிடுவதற்கான வாய்ப்பு இருக்குது, அவங்க குறிவைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதில் முதலாவதாக எந்த தொகுதி அப்படின்னா ஜெயங்கொண்டம் தொகுதி. வன்னியர் சங்க தலைவராக இருந்த குரு அவருடைய தொகுதி. அந்த தொகுதியில் போட்டியிட்டு அவர் எம்எல்ஏவாகி இருக்கிறார். அங்கே கணிசமான வாக்கு வங்கி பாமகவுக்கு கடந்த தேர்தல்களில் இருந்திருக்கிறது. அந்த வகையில் ரெண்டாயிரத்தி பதினாறில் பார்த்தீங்கன்னா குரு தான் போட்டியிட்டு இருக்கிறார். அந்த தொகுதியில் ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி எட்டு வாக்குகளை பாமக தனித்தே பெற்றிருக்கிறது. எனவே எதிர்வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் ஜெயங்கொண்டம் தொகுதியில் போட்டியிடணும் அப்படிங்கிறது அவருடைய விருப்பமாக இருக்கலாம். அதற்கு அடுத்தபடியாக குன்னம் சட்டமன்ற தொகுதி, அங்கே முப்பத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி எழுபத்தோரு வாக்குகளை ரெண்டாயிரத்தி பதினாறில் பாமக பெற்றிருந்தது. அங்கே இந்த முறை ஒருவேளை வந்து எந்த அணியில் அவங்க இடம்பெறுகிறார்கள் அப்படிங்கிறத பொறுத்து குன்னம் சட்டமன்ற தொகுதியும் அவர்கள் கேட்கக்கூடிய பட்டியலில் இடம்பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத இந்த எலெக்ஷன் பர்ஃபார்மன்ஸ் பேஸ் பண்ணி பார்க்கும்போது தெரியுது. இந்த வரிசையில் விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி, அண்மையில் நம்ம விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் அதெல்லாம் கூட பார்த்துருப்போம். அப்போதும் கூட தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பாக பாமக வேட்பாளர் தான் போட்டியிட்டார். எனவே இந்த முறை பாமக எந்த கூட்டணியில் இடம்பெற்றாலும் விழுப்புரம் மாவட்டத்தில் இரண்டு தொகுதிகளை அவங்க குறிவைக்க வாய் வாய்ப்பு இருக்குது. அதில் முதன்மையானது விக்கிரவாண்டி. காரணம் ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் தான். அப்போ அவங்க தனிச்சு போட்டியிட்டு அங்கே நாற்பத்தி ஓராயிரத்தி நானூற்றி இருபத்தெட்டு வாக்குகள் வாங்குறாங்க. விழுப்புரம் தொகுதியில் முப்பத்தி ஆறாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தாறு வாக்குகள் வாங்குறாங்க. எனவே இந்த இரண்டு தொகுதியின் மீதும் பாமக நிர்வாகிகளுக்கு ஒரு பார்வை இருக்கும். நிச்சயமாக நம்ம இங்கே நின்னா ஜெயிக்கலான்ற நம்பிக்கையும் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. எனவே இந்த இரண்டு தொகுதிகளை அவர்கள் விழுப்புரம் மாவட்டத்தில் குறிவைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அடுத்ததாக திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு, அங்கே பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறில் முப்பத்தி ஏழாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒரு வாக்குகள் வாங்கியிருக்காங்க. இது பதினெட்டு பர்சன்டேஜ் வாக்கு. எனவே எதிர்வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் செய்யாறையும் பாமக குறிவைப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக சோளிங்கர் சட்டமன்ற தொகுதி, அங்கே ஐம்பதாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஏழு வாக்குகள் ரெண்டாயிரத்தி பதினாறில் தனியாக நிற்கும் போது பாமக வேட்பாளர் வாங்கியிருக்காரு. அங்கே இருபத்தி நாலு பர்சன்டேஜ் வாக்கு இது. ஸோ சோளிங்கர் தொகுதியும் அவங்களோட லிஸ்ட்டில் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக ஆற்காடு சட்டமன்ற தொகுதி, அங்கே முப்பத்தி ஐந்தாயிரத்தி நாற்பத்தி மூணு வாக்குகளை தனியாக நின்று வாங்கியிருக்காங்க, பதினேழு பர்சன்ட் வந்துருது. ஸோ எனவே இந்த சோளிங்கர், ஆற்காடு இந்த இரண்டு தொகுதிகளும் பாமக கேட்கக்கூடிய பட்டியலில் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. அதற்கு அடுத்ததாக பார்க்கும்போது அவங்க இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதின்னு வரும்போது கும்மிடிப்பூண்டி தொடங்கி கன்னியாகுமரி வரையும் போட்டிருந்தா போட்டிட்டு இருந்தாங்க. அதில் கும்மிடிப்பூண்டியில் நாற்பத்தி மூணாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து வாக்குகளை பெற்றிருந்தாங்க. பட் இந்த முறை கும்மிடிப்பூண்டியை கேட்பாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாறில் அவங்களுக்கு அங்கே வலுவான ஒரு செல்வாக்கு இருந்தாலும் அதற்கு அடுத்தடுத்த வந்த தேர்தல்களில் அப்படியான செல்வாக்கு இருந்திருக்கிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. எனவே அதை கேட்பாங்களான்னு தெரியல. பட் அதுவும் அந்த ஒரு செகண்டில் வச்சுக்கலாம்னு வைங்களேன். ஒரு டாப் டென்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம சொல்லக்கூடிய தொகுதிகள்லாம் கண்டிப்பாக இது வேணுங்க அப்படிங்கிற இடத்துல நிற்க வாய்ப்பு இருக்கிறது. அதற்கு அடுத்த கேட்டகரியில் வரக்கூடிய தொகுதிகளில் கும்மிடிப்பூண்டி இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே போன்று திருப்போரூர் தொகுதி திருப்போரூர் தொகுதி பார்த்தோம் அப்படின்னா லாஸ்ட் எலெக்ஷனில் ரொம்ப குறைவான மார்ஜினில் பாமக தோல்வியை தழுவிய ஒரு தொகுதி. அந்த மாதிரி ஒரு நாலு தொகுதி இருக்குது பாமகவுக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திருப்போரூரில் விசிகே பாமக போட்டி. விசிகேல இப்போ எஸ்எஸ் பாலாஜி எம்எல்ஏவாக இருக்கார். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வாக்குகள் வித்தியாசத்தில் தான் ஜெயிக்கிறாரு. இந்த ஒரு குறைவான வாக்கு வித்தியாசத்தில் பாமக அங்கே வெற்றி வாய்ப்பை இழந்ததுனால அந்த தொகுதியில் இந்த முறை போட்டியிடலாமா அப்படிங்கிறதையும் அவங்க கண்டிப்பாக கன்சிடர் பண்ண வாய்ப்பு இருப்பதாகவே சொல்லப்படுது. இதில் நம்ம முன்னாடி சொன்ன ஜெயங்கொண்டம் தொகுதியிலையும் கடந்த சட்டமன்ற தேர்தலில் ஐயாயிரத்தி சொச்சம் வாக்குகள் வித்தியாசத்தை தான் திமுக வேட்பாளரிடம் பாமக வெற்றி வாய்ப்பை இழக்குது. ஸோ ஜெயங்கொண்டம் தொகுதியையும் அவங்க கண்டிப்பாக எப்படியாவது பார்கெயின் பண்ணி வாங்கணும்னு பார்ப்பாங்க. அதே போல் நெய்வேலி சட்டமன்ற தொகுதி, அதை நம்ம வந்து நெய்வேலியில் பாமகவுக்கு அந்த கடலூர் மாவட்டத்தில் பெரிய அளவுக்கான செல்வாக்கு இருப்பதாக சொல்லப்படுது. நெய்வேலி பகுதியிலையும் நிறைய போராட்டங்களை பாமக நடத்தியிருக்கிறது. எனவே நெய்வேலி சட்டமன்ற தொகுதி அப்படிங்கிறதும் ஜஸ்ட் மிஸ் ஆன தொகுதி. திமுகவிடம் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு வாக்குகள் வித்தியாசத்தில் பாமக வெற்றி வாய்ப்பை இழந்திருக்கிறது. எனவே அந்த தொகுதியை அவங்க நிச்சயமாக கன்சிடர் பண்ணுவாங்க. விருதாச்சலம் சட்டமன்ற தொகுதி, விருதாச்சலம் ஒரு காலகட்டத்தில் பாமகவின் கோட்டை அப்படின்னு வர்ணிக்கப்பட்ட தொகுதி. பாமக தொண்டர்கள் வந்து அப்படி தான் அதை சொல்லுவாங்க. விஜயகாந்த் அங்கே களமிறங்கி முதல் முறையாக ரெண்டாயிரத்தி ஆறில் ஒரு ஷாக் கொடுத்தாரு. அப்போ வந்து பாமக தேமுதிக இடையே ஒரு போட்டி இருந்தது. விஜயகாந்த் வந்து அவங்களுடைய ஸ்ட்ராங் ரீஜனுக்குள்ளேயே வராரு, தேமுதிகலே நிறைய பேர் சொன்னதாக சொல்லுவாங்க. அந்த இடத்துல போய் எப்படி அது பாமகவோட கோட்டை அப்படின்லாம் சொன்னப்போ இல்லை இல்லை நான் அங்கே போய் நின்று ஜெயிப்பேன்னு அவர் சொன்னதாகவும், அவருடைய திரைப்படங்கள் ரிலீஸ் ஆன நேரத்தில் விஜயகாந்தனுடைய பீக்கில் இருக்கும்போது தமிழ்நாட்டில் எல்லா இடங்கள்லையும் படம் ரிலீஸ் ஆகும்போது ஹையஸ்ட் கலெக்ஷன் எங்கே வந்திருக்கு அப்படின்னா விருதாச்சலம் தான். அந்த அளவுக்கு அங்கே வந்து அவருடைய ரசிகர்கள் கணிசமான அளவுக்கு இருந்ததாக சொல்கிறாங்க. அந்த அடிப்படையில் தான் அவர் விருதாச்சலத்தை சூஸ் பண்ணதாகவும் எதிர்பார்த்த மாதிரி அவர் அங்கே ஜெயிச்சும் காமிச்சார். பட் இருந்தாலும் அதன் பிறகு தேமுதிகவினுடைய அவங்க நல்ல பீக்கில் இருந்த டைமில் தவிர்த்து வீழ்ச்சி அடைய தொடங்கிய பிறகு மறுபடியும் பாமக அந்த இடத்துல அவங்களுடைய கை ஓங்கிருச்சு அப்படின்னே சொல்லலாம். பிரேமலதா விஜயகாந்த் கடந்த சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு இருந்தாலும் கூட அவங்களால விஜயகாந்த் அளவுக்கு அங்கே பர்ஃபார்ம் பண்ண முடியலை. பாமகவுக்கும் காங்கிரஸுக்கும் தான் டஃப்பான ஃபைட் இருந்துச்சு. அதில் எட்நூற்றி அறுபத்தி ரெண்டு வாக்குகள் வித்தியாசத்தில் தான் பாமக வெற்றி வாய்ப்பை இழக்குது, காங்கிரஸ் வேட்பாளர் ஜெயிக்கிறார். ஸோ இந்த நான்கு தொகுதிகளுமே ஒரு க்ளோஸான மார்ஜினில் வந்து பாமக வெற்றி வாய்ப்பை இழந்த தொகுதிகள். எனவே இந்த தொகுதிகள் மீதும் பாமக இந்த முறை நிச்சயமாக அவங்களுடைய கவனத்தை செலுத்த வாய்ப்பு இருக்கிறது. இப்போ நம்ம சொன்ன தொகுதிகள் தான் அவங்க கேட்க போகிறாங்க அப்படிங்கிற அடிப்படையில் இது சொன்னது கிடையாது. அவர்கள் கேட்பதற்கான வாய்ப்பு அதிகம் இருக்கக்கூடிய தொகுதி. எதன் அடிப்படையில் ஒரு தேர்தலை ஒரு தொகுதியை கேட்குறாங்க அப்படின்னு சொன்னால் எந்த ஒரு கட்சியுமே அங்கே அவங்களுக்கான செல்வாக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்பாங்க. செல்வாக்கு அப்படின்னா இன்னைக்கு ஒரு கட்சியினுடைய செல்வாக்கு எப்படி இருக்குன்றத முதன்மையானதாக பார்த்தாலும் கடந்த காலங்களில் அவங்க எப்படியெல்லாம் இருந்திருக்காங்க, ஒரு கட்சியினுடைய பலம், அவங்களுடைய செல்வாக்கு எந்தெந்த இடங்களில் இருக்கிறது அப்படிங்கிறத தேர்தல் முடிவுகள் அடிப்படையில் பார்த்து அவங்க ஒரு லிஸ்ட்டை எடுப்பாங்க. அப்படி எடுக்கும்போது பாமகவுக்கு இந்த தொகுதிகள் எல்லாம் சாதகமான தொகுதிகளாக கடந்த காலங்களில் இருந்திருக்கிறது. இதுக்கு இதுக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஆறுலாம் அவங்க ஒரு பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்தாங்க. அப்போது திமுக கூட்டணியில் இருந்தாங்க. எந்த கூட்டணியில் அவங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்தும் அந்த வெற்றி வாய்ப்பு, வாக்கு சதவீதம் இதெல்லாம் கூட நிர்ணயிக்கப்படுகிறது. இருந்தாலும் எந்த கூட்டணியில் இருந்தாலும் எப்போ தேர்தல் வந்தாலும் ஒரு சில தொகுதிகள் எப்போதுமே அவங்களுக்கான ஒரு ஆதரவு இருந்திருக்கிறது அப்படின்ற அடிப்படையில் இந்த தொகுதிகளை எல்லாம் நிச்சயமாக அவர்கள் குறிவைப்பார்கள்னு சொல்கிறாங்க. நம்ம ரெண்டு காரணங்கள் அடிப்படையில் இந்த லிஸ்ட் எடுக்கிறோம். ஒன்று வந்து கடந்த கால தேர்தல்களில் அவர்கள் பெற்றிருந்த வாக்குகள். இன்னொன்று இப்போ நிர்வாகிகள்கிட்ட நம்ம கேட்கும்போது என்னங்க பாமக எங்கெல்லாம் போட்டியிட வாய்ப்பு இருக்குது, எந்தெந்த தொகுதியெல்லாம் உங்கள் கட்சி தலைமை கேட்கும் அப்படின்னு சொல்லும்போது அவங்க சில தகவல்களை சொல்கிறாங்க. அந்த அடிப்படையில் தான் அந்த லிஸ்ட்டை எடுத்திருக்கோம். இதையெல்லாம் தாண்டி நம்ம சொல்லக்கூடிய இந்த தரவுகள் எல்லாமே கடந்த காலங்களில் பாமக நிறுவனர் ராமதாஸ், பாமக தலைவர் அன்புமணி இவங்க ரெண்டு பேரையும் முன்னிறுத்தி அந்த தேர்தல்களை சந்திச்சாங்க. ஒரு கட்டத்தில் ராமதாஸை மட்டுமே முன்னிறுத்தி தேர்தல்களை சந்தித்த வரலாறும் இருக்கிறது. ஆனால் இந்த முறை பாமக முற்றிலும் மாறுபட்ட ஒரு பாமகவாக இருக்குது. இன்னைக்கு தேதிக்கு anbumani ramadoss அவர் தன்னிச்சையாக செயல்பட்டு இருக்காரு. ராமதாஸ் தரப்பு அவங்களும் தனியாக செயல்படுறாங்க. எனவே இவங்க தேர்தலுக்கு முன்னாடி ஒன்றா சேருவாங்களா, ஒரு மெர்ஜான பாமகவா இந்த தேர்தலை சந்திக்க போகிறாங்களா, இல்லை தனித்தனியாக ராமதாஸ் தலைமையில் ஒரு தரப்பும் அன்புமணி தரப்பிலும் ஒரு தரப்பு இருக்க போகிறாங்களா அப்படிங்கிறது போக போக தான் தெரியும். ஸோ அதையெல்லாம் பொறுத்து தான் அந்த கட்சிகளும் இடங்களை ஒதுக்குவாங்க இல்லையா? இப்போ நம்ம சொன்ன அந்த தொகுதிகளில் ஒருவேளை நீங்கள் அந்த தொகுதியின் வாக்காளராக கூட இருக்கலாம். அங்கே பாமகவினுடைய செல்வாக்கு என்ன, பாமகவுக்கு இந்த சட்டமன்ற தேர்தலில் எந்தெந்த இடங்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு நீங்கள் கணிக்கிறீங்க, கமெண்ட்டில் சொல்லுங்கள்.